ஓ நமச்சிவாய நாராயணா நாதன்தாள் வாழ்க. யூடியூப் அன்பர்களே, காலை வணக்கம். AGJOTHIDAM வழியாக உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சியான தருணமாக இருக்கிறது. இந்த வீடியோ காணொலியில் குருபெயர்ச்சி. குரு பகவான் மே 1ஆம் தேதி மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு போகிறார். ஒரு வருடம் அந்த குரு பகவான் ரிஷப ராசியில் இருப்பார். குருபெயர்ச்சிங்கிறது ரொம்ப முக்கியமாக பார்க்கக்கூடிய ஒரு நல்ல கிரகம். ஏன்னா சுபக்கிரகம், முழுமையான சுபக்கிரகம். சுபக்கிரக வீட்டில் வர்ற ஒரு இந்த பயிற்சி இந்த வருடத்தில் மிக அற்புதமான குரு பெயர்ச்சி. ஒவ்வொரு ராசிக்காக போட்டுட்ருக்கோம். அந்த வரிசையில் கடக ராசிக்கு என்ன நடக்கும், என்ன பலங்கள் இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். மேச ராசிங்கிறது கடக ராசிக்கு 10ஆம் வீடு, தொழில் ஜீவன தசம கேந்திரம். கேந்திரத்தில் ஒரு சுபக்கிரகம் இருக்கிறது ரொம்ப நல்லது தான். இன்னும் பெரிய லெவலில் கெடுதல் பண்ணியிருக்க மாட்டார். இருந்தாலும் கடகராசிக்கு பொறுத்த வரைக்கும், குரு பகவானை பொறுத்த வரைக்கும் அவர் 6க்கும் 9க்கும் உடையவர். 6க்கும் 9, 6ஆம் இடங்கிறது மறைவு ஸ்தானம், 9ஆம் இடங்கிறது திரிகோணஸ்தானம். இந்த இரண்டு ஆதிபத்தியக்கூடிய குரு பகவான் முழுமையான நட்பு கிரகம். கடகராசிக்கு பொறுத்த வரைக்கும் அவர் முழுமையான நல்ல நட்பு கிரகத்துக்கு வரிசையில் வரார். அவர் இப்போ மேச ராசியிலிருந்து இடப்பெயர்ச்சியாகி ரிஷப மனைக்கு போகிறார். மே 1ஆம் தேதி குருவுடைய பெயர்ச்சி நடக்கிறது. அப்போ ரிஷப ராசிக்குங்கிறது 11ஆம் இடம். 10 விட 11ஆம் இடம் லாபஸ்தானத்தில் போகிறது மிக அருமையான குரு பெயர்ச்சி. குரு பகவான் நம்ம ராசிக்கு வந்து சந்திரன் இருக்கும் இடத்திலிருந்து 2, 5, 7, 9, 11 இந்த இடங்களில் குரு பெயர்ச்சி வரும்போது நல்ல தனலாபங்கள் கிடைக்கும். அப்போ குரு பகவான் 11ஆம் இடங்கிறது லாபஸ்தானத்தில் வரார். சுபர் வீட்டுக்கான சுக்கிரன் வீட்டில் வரார். பணம், பொருள் ஏற்கனவே எல்லா ராசிக்கும் ஓரளவு உங்களுக்கு தொழில் லாபம், பணம், வியாபாரம், புதிய வேலை வாய்ப்பு, குழந்தை வாக்கியம், திருமண வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்கும். ஏன்னா அவர் முழுமையான சுபர் வீடு. சுக்கிரன் பகை வீடு இருந்தாலும் அவர் சுபர் வீட்டுக்கு வரனால முழுமையான சுபத்தன்மை பண்ணுவார். அப்போ 6க்கும் 9க்குடையவர் 11ஆம் இடத்துல வரார். பாக்கியம் நல்லா இருக்கும். உங்களுக்கு பாக்கியம் நல்லா இருக்கனால இறைவனுடைய அருள் பரிபூர்ணமாக இப்போ 11ஆம் இடத்துக்கு வந்தாச்சு. லாபஸ்தானம். பொதுவாக எந்த கிரக பாவ கிரகங்கள் 11ஆம் இடத்துல இருந்தாலும், உங்கள் ராசிக்கு லக்கணத்துக்கு 11ஆம் இடத்துல இருந்தாலும் நல்லதே செய்யும். 11ஆம் இடங்கிறது லாபஸ்தானம். ராகு கேது கூட 11ஆம் இடத்துல இருந்தால் அந்த திசை நடக்கும் காலத்தில் மிக அருமையான நல்ல விஷயங்கள் செய்யும் என்பதுதான் ஜோதிடத்தில் உண்மை. 11ஆம் இடங்கிறது லாபஸ்தானம். அப்போ லாபங்களை தருவார். எப்படி லாபங்களை தருவார்? 6ஆம் இடத்ததிபதி, 9ஆம் இடத்ததிபதி. ஆறுக்குடையவர்ங்கிறது மறைமுக வருமானம்.
ரகசிய வருமானங்கள் கூட சொல்லலாம். எதிர்பார்க்காத தனலாபங்கள் கிடைக்கும். பங்குச்சந்தை இந்த மாதிரி ட்ரேடிங் பிஸ்னஸ் பண்ணுற கடகராசி அன்பர்களுக்கு மிக ஏற்றமான காலம். 9ஆம் இடங்கிறது என்னதுன்னா பாக்கியம். இந்த பாக்கியங்கிறது திரிகோணம்னு சொல்லலாம். கேந்திரம் திரிகோணங்கிறது ஒரு ஜாதகத்தில் ரொம்ப வலிமை பெற்ற ஸ்தானம் என்று சொல்லலாம். அப்போ உங்களுக்கு பாக்கியம் நல்லா இருக்கு அப்படின்னா இறைவனுடைய பரிபூர்ண அருள் ஆசியும் உங்கள் ராசிக்கு விழுகிறது என்று அர்த்தம். அப்போ எதை தொட்டாலும் லாபங்கள் இருக்கும். இறைவனுடைய அருளும் ஆசி நமக்கு மேலே இருந்தால் எந்த தொட்டாலும் லாபங்கள் இருக்கும். எந்த செயலை செய்தாலும் நமக்கு நன்மை நடக்கும். பெரியோர்கள் வயது முதிர்ந்தோர்கள் வீட்டில் இருந்தாங்கன்னா அவர்கள் மூலம் நமக்கு நல்லதே நடக்கும். தாய் தந்தையர் இருந்தால் கூட அவர்கள் மூலம் உங்களுக்கு நல்ல விஷயங்கள் இந்த குருபெயர்ச்சிக்கு அப்புறம் நடக்கும். பரிபூர்ணமான அருள் ஆசி குருவுடைய அமைப்பில் இருக்கிறனால ஜெயம் ஜெயம் என்று நடக்கக்கூடிய அற்புதமான குருபெயர்ச்சி லாபங்களை தருவார். எந்த வழியில் லாபங்களை தருவார்? பொதுவாக 11ஆம் இடத்தில் குருபகவான் வந்தால் திருமண யோகங்கள் நடக்கும், குழந்தை பாக்கியம் இருக்கும். திருமணத்துக்கு காத்திருக்கிற ஒரு 35 வயது 40 வயது ஆண் பெண் இருபாலருக்கும் திருமண வாய்ப்புகள் கை கூடி வரும். சுப நிகழ்ச்சிகள் உங்கள் வீட்டில் இருக்கும். 40 வயசாயிட்டு திருமணம் ஆகவில்லை, 30 வயசை கடந்து விட்டது திருமணம் ஆகவில்லை என்று இந்த மணமகள் மணமகன் ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருப்பாங்க. ஏன்னா வயசு கடந்துட்டுனா மாப்பிள்ளை பொண்ணு கிடைக்க ரொம்ப கஷ்டம். அவங்களுக்கெல்லாம் 11ஆம் இடத்தில் குருபகவான் வரும்போது எந்த வழியிலும் ஒரு மணமகன் அல்லது மணமகள் வந்து சேர்ந்துருவாங்க. சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். வீடு கட்டுறது, இடம் வாங்கி போடுறது, வீடுல பாதியில் நின்றுட்டு இருக்குது அப்படின்னா அதுக்கெல்லாம் பணம் வர்றது, வீடுகளை கட்டி பால் காய்ச்சறது, இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் நடக்கும். புதிய வேலை கிடைக்கும். இடம் விட்டு இடம் மாறுறதில் இருந்தாலும் நல்ல மாற்றங்களாக இருக்கும். வேலையில் அரசாங்க வேலைக்கு முயற்சி பண்ணிகிட்டே இருக்கிறேன், எனக்கு கிடைக்கும்னா கடகராசி என்பர்களே, குருவுடைய சஞ்சாரம் 11ஆம் இடத்தில் இருக்கிறனால அரசாங்க நன்மைகள் கண்டிப்பாக வந்து சேரும். அரசாங்கத்திலிருந்து வரக்கூடிய வேலை வாய்ப்புகள் உங்களுக்கு பரிபூர்ணமாக இருக்கும். நல்ல இடத்துல குருபெயர்ச்சி வருகிறார். 11ஆம் லாபங்கள், தொட்டது எல்லாம் தொடங்கக்கூடியது, நல்லது விளையக்கூடியது என்று சொல்லலாம். 11ஆம் இடத்தை சொல்லலாம். இரண்டாம் திருமணத்துக்கு காத்திருக்கிறவங்க, நான் ஒரு திருமணம் முடிஞ்சிட்டு அது விவகாரத்து ஆயிட்டு முறிந்து விட்டது, நான் இன்னொரு திருமணம் பண்ணலாமா, அந்த வாய்ப்புகள் எங்களுக்கு இருக்கா அப்படின்னு அந்த ஆண் பெண் இருவருக்கும் அந்த கருத்து இருக்கும். அவர்களுக்கெல்லாம் இரண்டாம் திருமணத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா 11ஆம் இடம் பலம் பெற்றால் இரண்டாம் திருமணத்துக்கான வாய்ப்புகள் பரிபூர்ணமாக இருக்கிறது. தனியார் அரசாங்க உத்தியோகத்தில் வேலை செய்கிறவங்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்காத தனலாபங்கள், நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு பதவி உயர்வு. இந்த இடத்துலலாம் நமக்கு பதவி உயர்வு கிடைக்குமா அப்படின்னு நீங்கள் எதிர்பார்த்திருக்கவே மாட்டீங்க. அந்த இடத்துலலாம் ஒரு நல்ல இடத்தில் உங்கள் வேலையை அமர்த்தக்கூடிய வாய்ப்புகளை சுபக்கிரகமான 6க்கும் 9க்குடைய குரு பகவான் உங்களுக்கு தாரார். 6க்குடையவர் மறைமுக வருமானங்கள், கடன்களை அடையக்கூடிய பாக்கியங்கள் உண்டு. கழுத்தை நெருக்கக்கூடிய பாக்கியங்கள் இருந்தாலும் அதில் முழுமையாக சுபக்கடன்களாக மாறி, இல்லை பழைய கடன்கள் இருந்தாலும் அதை படிப்படியாக அடைக்கக்கூடிய பொருளாதார வலிமையை குரு பகவான் கொடுப்பார். 11ஆம் இடங்கிறது அற்புதமான லாபஸ்தானம். கடகராசி அன்பர்களே, உங்களுக்கு அட்டமச்சனி நடந்து கொண்டிருக்கிறது. அட்டமச்சனினா சனி பகவான் 8ல் இருக்கிறார். கும்பத்தில் ஆட்சி பெற்று இப்போ ஒரு 1.5 வருஷ காலமாக உங்களை சக்கையாக பிழிந்து கொண்டிருக்கிறார். பொதுவாக கடகராசிக்கு சனி பகவான் 7ஆம் பொருத்தம், பொருத்தமே இல்லாத பகை கிரகம். சந்திரனுக்கும் சனிக்கும் பிடிக்காது. அந்த சனி பகவான் 8ஆம் இடமான அட்டமச்சனியில் இருக்கிறது. 7.5 சனியுடைய பாதிப்பு 2.5 வருஷம் ஜென்மச்சனியில் என்ன பாதிப்பு இருக்குமோ அதை அப்படியாக உங்களுக்கு பிரதிபலிப்பார் சனி பகவான். அப்போ அட்டமச்சனி நடந்துட்டு இருக்க சார், 11ஆம் இடத்துல குரு பகவான் வர்றாரே, நல்லா இருக்குமா? ரொம்ப நல்லா இருக்குங்க. அட்டமச்சனியுடைய தாக்கங்கள் குறையும். அட்டமச்சனிங்கிறது 2025 கிட்டத்தட்ட ஜூன் வரைக்கும் இருக்குது. அப்போ குரு பகவானும் உங்களுக்கு 2025 ஜூன் வரைக்கும் இருப்பார். அப்போ அட்டமச்சனியுடைய பாதி காலம் உங்களுக்கு நன்மை நடக்கும். அப்போ கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க, கடன் பிரச்சனை இருக்குது, தொழில் பிரச்சனை இருக்குது, கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை இருக்குது, எல்லாமே நிவர்த்தியாகும். குரு நல்ல இடத்துல வந்துட்டார் பார்த்தீங்களா? இந்த அட்டமச்சனியில் கணவன் மனைவி பிரிஞ்சவங்க, வேலையில் இழந்தவங்க, வீடு பிரச்சனை, கடன் பிரச்சனை, சொத்து பிரச்சனை, பக்கத்து வீட்டில் பிரச்சனை எல்லாமே சரியாகும். கண்டிப்பாக சரியாகும், நிவர்த்தியாகும். அட்டமச்சனியில் பட்ட காயங்களுக்கு குரு பகவான் மருந்து போட வருகிறார். நல்ல மருந்து, சுகமாக இருக்கும். இந்த அட்டமச்சனியால் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன் அப்படின்னு கடகராசி என்பவர்கள் நொந்து நூலாக இருக்கிற கடகராசி என்பவர்களுக்கு இந்த குருபெயர்ச்சி உங்களுக்கு மாற்றங்களை தரக்கூடிய குருபெயர்ச்சி. இந்த சனி பகவான் தரும் கெடுபலங்களை குறைத்து நல்ல பலன்களை குரு பகவான் தருவார். ஏன்னா குரு முழுமையான சுபக்கிரகம், அதனால் பயப்பட வேண்டாம், நல்லா இருக்கும். அட்டமச்சனியுடைய தாக்கங்கள் படிப்படியாக குறையும். எல்லா சுப நிகழ்ச்சிகளும் உங்களுக்கு தடையில்லாமல் நடக்கும். திருமணம், குழந்தை பாக்கியம், வீடு கட்டுறது, வாகனம் வாங்குறது, தொழில், புதிய தொழில் வாய்ப்புகள், புதிய வேலை வாய்ப்புகள் எல்லாமே ஜரூராக நடக்கக்கூடிய அற்புதமான 11ஆம் இடத்து குருபெயர்ச்சி கடகராசிக்கு மேன்மை தரக்கூடிய குருபெயர்ச்சி. குரு பகவான் தாம் இருக்கும் இடத்தை விட பார்க்கும் இடம் சிறப்பு வாய்ந்தது. குரு பார்க்க கோடி தோஷங்கள் நிவர்த்தியாகும். குரு முழுமையான சிவக்கிரகங்க. 12 லக்கணக்கு நன்மை தான் செய்வார். ஒன்றும் பெரிய இல்லை, ஒரு லக்கணங்களுக்கு குறைச்சி செய்வார், இன்னொரு லக்கணங்களுக்கு கூடுதலாக செய்வார்.
அந்த 12 லக்கணங்களுக்கும் அவர் எந்த அளவுக்கும் தீமை செய்ய மாட்டார். அந்த வரிசையில் வரக்கூடிய குரு பகவானுடைய பார்வை பலன்கள் மிக சக்தி வாய்ந்தது. இருக்கும் இடத்தை விட பார்க்கும் இடம் மிக சக்தி வாய்ந்தது, நன்மை பயக்கும் இடம். அப்போ குரு பகவான் ரிஷபமனையிலிருந்து தாம் 5ஆம் பார்வையாக கன்னிமனையை பார்க்கிறார். அப்போ ராசிக்கு அது 3ஆம் இடம். 3ஆம் இடத்தில் குருவுடைய தொடர்பு வந்தால் என்ன நடக்கும்? திருமண வாய்ப்புகள் நல்லா இருக்கும். சகோதர சகோதரி உறவுகள் நல்லா இருக்கும். முயற்சிகள் வெற்றி கிடைக்கும். படிப்புல வீடு எந்த முயற்சி எடுத்தாலும் வெற்றி கிடைக்கும். புகழ், கீர்த்தி, பெருமை வரக்கூடிய ஸ்தானம் 3ஆம் இடம். நம்முடைய மூன்றாவது இடத்தை வச்சு சிறப்பு வாய்ந்திருக்கிறதுனால நமக்கு புகழ் கிடைக்கும், பெருமை கிடைக்கும். இழந்ததை மீட்கக்கூடிய அனைத்து செல்வங்களையும் குருவுடைய பார்வை பெற்ற கன்னி ராசி கொடுக்க போறார். ஆராய்ச்சி கல்வி படிப்பில் இருக்கிறவங்க, கம்ப்யூட்டர் நாலேஜ் இருக்கிறவங்க, திரைத்துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் வெற்றி கிடைக்கக்கூடிய நல்ல குருவுடைய பார்வை இருக்கிறது. குரு பகவான் தாம் ஏழாம் பார்வையாக விருச்சிக மனையை பார்க்கிறார். விருச்சிக மனையை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசிக்கு அது 5ஆம் இடம். 5ஆம் இடத்தை பார்க்கிறார். பூர்வ புண்ணியத்தை பார்க்கிறார். குரு பகவான் பூர்வ புண்ணியத்தை பார்க்கிறார். ரொம்ப நல்லதுங்க. குழந்தை பாக்கியம் இருக்கும். தடைப்பட்ட திருமணங்கள் நடக்கும். குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் இந்த 2025க்குள்ள நல்லது நடக்குங்க. உங்களுக்கு ஒரு குழந்தை பிறந்துட்டுன்னு வச்சுக்கிடுங்க, அது ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும், அது ஜாதகத்துல தான் பார்க்கணும். குழந்தை இருக்கிறது, குழந்தையே இல்லை என்று ஏங்கிக் கொண்டிருக்க தம்பதியினருக்கு கடகராசி அன்பர்களுக்கு குழந்தை பாக்கியம் இருக்கிறது. பூர்வ புண்ணிய சொத்துக்கள், வழக்குகள் பிரச்சனை இருந்ததுன்னா அதெல்லாம் சாதகமாக முடியும். ஏதாவது இட பிரச்சனை இருந்தது, பழைய பூர்வ புண்ணிய சொத்துல ஏதாவது வழக்கு இருந்தது, என்னுடைய பங்காளிகள் பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க, எல்லாம் தவிடுபடியாயிரும். குருவுடைய பார்வை 5ஆம் இடத்துல உள்ளது. ரொம்ப நல்லா இருக்கும். புகழ் மரியாதை நல்லா இருக்கும். பதின் வருவ குழந்தைகள் கடகராசி இருந்தானா அவங்களுக்கு வேலை கிடைக்கும். அது மூலம் குடும்பத்தில் பொருளாதாரம் நல்லா இருக்கும். ஒரு பையனுக்கோ அல்லது ஒரு பொண்ணுக்கோ வேலை கிடைச்சா சந்தோஷம் தானே, வருமானமும் கூடும். பெருமையாக சொல்லலாம், என் பையன் அந்த இடத்துல வேலை செய்கிறார், இல்லை இந்த கவர்மெண்ட்டில் வேலை செய்கிறார் அப்படின்னா அது பெருமைகளை சொல்லக்கூடிய வாய்ப்புகளை குருவுடைய பார்வை பெற்ற 5ஆம் இடம் உங்களுக்கு கொடுக்கும். குருவுடைய பார்வை தாம் 9ஆம் பார்வையாக மகரமனையை பார்க்கிறார். மகரமனையை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசிக்கு அது 7 குடையவர். 7ஆம் இடங்கிறது கலத்தர பாவம். அப்ப கலத்தர பாவத்தை குரு பகவான் பார்க்கிறார். திருமணம் நடக்கும். ஏற்கனவே திருமணமான தம்பதிகள் பிரிஞ்சு இருந்தாங்கன்னா டைவர்ஸ் நிலைமைக்கு போனாங்க அப்படின்னா டைவர்ஸ்லாம் உடைச்சி திருப்பி சேருவாங்க. கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை இருக்கும். நல்ல நண்பர்கள் கிடைப்பாங்க. தொழில் கூட்டாளிகள் நல்லா இருக்கும். புதிய வேலை கிடைக்கும். வருமானம் கூடும். ஏழாம் இடங்கிற கலத்தர பாவத்தை பார்க்கறனால திருமணம் நடக்குங்க. கடகராசி என்பர்களே அட்டமச்சனி இருக்கிறாரு அப்படின்னு பயப்பட வேண்டாம். குரு பகவான் 3 7 தொடர்பு கொள்கிறார். பொதுவாக 3 7 11ஆம் இடம் தொடர்பு கொண்டால் திருமணம் நிச்சயமாக நடக்கும். கடகராசி பதின் பருவ ஆண் பெண் குழந்தைகளுக்கு இந்த வருடம் 2024-25 திருமணம் நடக்கும். சுப நிகழ்ச்சியில் நடக்கும். 2025க்கு அப்புறம் குழந்தை பாக்கியமும் இருக்கும். திருமணம் முடிஞ்சோன்னா குழந்தை பாக்கியமும் வந்துடும். ஸோ குருவுடைய சஞ்சாரமும் சரி, அவருடைய பார்வை பலங்களும் சரி, கடகராசி அன்பர்களே உங்களுக்கு அற்புதமான குருபெயர்ச்சி. 11ஆம் இடத்தில் லாபஸ்தானத்தில் வருகிறார். நல்ல மறைமுக வருமானங்கள், ரகசிய வருமானங்கள், பங்குச்சந்தை லாபங்கள் எல்லாமே உங்களுக்கு நல்லது நடக்கும். அட்டமச்சனியில் காயப்பட்டு துன்பப்பட்டு துயரப்பட்டு இருக்கிற கடகராசி என்பவர்களுக்கு ஒரு நல்ல மருந்தை தடவி அந்த காயத்தை குணப்படுத்த வருகிறார் குரு பகவான். நல்லா இருக்கும் இந்த குருபெயர்ச்சி. உங்களுக்கு இனிமே காட்டில் பணமழை தான் நன்மை. எல்லா கஷ்டங்களும் நிவர்த்தி ஆகக்கூடிய குருபெயர்ச்சியாக இருக்கிறது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. ஒரு பெல் பட்டன் வரும், அதையும் அழுத்திக்கிடுங்க. அப்படின்னா தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி.